வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். சிவன் அழிக்கும் கடவுள். எதை அழித்தார்? இந்த உலகத்தில் உள்ள பிரம்மா படைத்த அத்தனை உயிரினங்களுக்கும் வடிவமைத்த கலைவாணி வடிவமைத்த அத்தனை விஷயங்களுக்கும் உயிர் அளித்தவர், உணவை அளித்தவர், உணர்வை அளித்தவர். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் உணர்வை அளித்து அதற்கு கை கால் என்று எல்லாமே எழுந்து இயங்க சக்தியை கொடுத்தவள் அன்னை ஆதிபராசக்தி. அதாவது உணவு இல்லைன்னா இந்த உடம்புல எதுவும் இயங்காது. அது மாதிரி ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதற்குண்டான மரம்னா நீர், இப்படி ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதனுடைய எழுந்து நடக்கக்கூடிய சக்தியை அளிப்பவள் ஆதிபராசக்தி. அதாவது சிவன் உயிரையும் உணர்வையும் அழித்தல் அப்படின்னா அவர் ஒருவரை கொல்லுவதில்லை, அழித்தல். அப்போ அதே மாதிரி சக்தி அளித்தல் அன்னை ஆதிபராசக்தி. இப்படி முப்பெரும் தேவர்களின் பங்கு உலகில் என்றும் மாறப்போவதில்லை, அழியப்போவதில்லை. சிவம் உயிர் என்றும் அழியாது, பிரியும். அதை இயக்கக்கூடிய சக்தி அன்னை ஆதிபராசக்தி.